இந்தியா, நேபாளம், பங்களாதேஷ் இடையே முத்தரப்பு மின்சார பகிர்மான திட்டத்தை மத்திய மின்துறை அமைச்சர் மனோகர் லால் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பங்களாதேஷ் எரிசக்தி அமைச்சகத்தின் ஆலோசகர் பசுல் கபீர்கான், நேபாள எரிசக்தி அமைச்சர் தீபக் கத்கா ஆகியோர் காணொலி மூலம் கலந்து கொண்டனர். இந்த திட்டத்தின் மூலம் நாற்பது மெகாவாட் மின்சாரம் இந்தியாவிலிருந்து இரு நாடுகளுக்கும் அனுப்பப்பட உள்ளது. இரு நாடுகளுக்கு இடையேயான பிராந்திய ஒத்துழைப்பு மேம்பட இந்த திட்டம் உதவியாக இருக்கும் என்று அமைச்சர் கூறினார். மத்திய உள்துறை அமைச்சகம் மற்றும் இளைஞர் நலன் அமைச்சகம் சார்பில் நடத்தப்படும் ஒரே பாரதம் உன்னத பாரதம் திட்டத்தின் கீழ் ஜம்மு காஷ்மீர் இளைஞர்கள் தமிழகம் வந்துள்ளனர். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களுக்கு சென்று தமிழக கலாச்சாரத்தை அறிந்து கொண்ட காஷ்மீர் இளைஞர்கள் நிகழ்ச்சியின் நிறைவு நாளான இன்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்தனர். நிகழ்ச்சியில் இளைஞர்களுடன் கலந்துரையாடிய ஆளுநர் சமூக ஊடகங்களை இளைஞர்கள் பொறுப்பாக பயன்படுத்தி காஷ்மீரின் பாரம்பரிய கலாச்சாரம் மற்றும் கலைகள் குறித்து நாட்டில் உள்ள அனைவரும் தெரிந்து கொள்ளும் வகையில் பதிவிட வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்தார். மேலும் புதிய காஷ்மீரை படைப்பதற்கு இளைஞர்களாகிய உங்களுக்கும் மிக முக்கிய கடமை உள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னதாக நேரு யுவகேந்திரா சங்கத்தின் மாநில இயக்குநர் செந்தில்குமார், DD தமிழ் தொலைக்காட்சியின் செய்திப்பிரிவு இயக்குநர் குருபாபு பலராமன், சாய்ராம் குழும நிறுவனங்களின் தலைமை தகவல் அதிகாரி நரேஷ்ராஜ் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே சிப்காட் தொழிற்பூங்காவில் சுமார் நூற்று முப்பது ஏக்கர் நிலப்பரப்பில் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் அமையவுள்ள காலனி தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். இதனையடுத்து திருமானூர் ஒன்றியம் வாரணவாசி அங்கன்வாடி மையத்தில் ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டத்தின் இரண்டாம் தொகுப்பை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கொல்லாபுரத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் ரூபாய் நூற்றி இருபது கோடி மதிப்புள்ள ஐம்பத்தி மூன்று திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் ரூபாய் எண்பத்தி எட்டு கோடியில் ஐநூற்று ஏழு முடிவுற்று திட்டப்பணிகளை திறந்து வைத்து ரூபாய் நூற்று எழுபத்தி நான்கு கோடியில் இருபத்தி ஓராயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டு பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி உரையாற்றினார்.
சென்னை அருகே எலி மருந்து நெடி பரவி இரண்டு குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனத்திற்கு சீல் வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் மணஞ்சேரியை சேர்ந்த தனியார் வங்கி மேலாளர் வீட்டில் எலி தொல்லை இருந்து வந்ததால் அவற்றை ஒழிக்க எலிமருந்து அடிக்கும் தனியார் நிறுவனம் மூலம் வீட்டில் ஆங்காங்கே எலிமருந்து வைக்கப்பட்டது. குளிர்சாதன வசதி கொண்ட அறையில் திடீரென எலிமருந்து நெடி வீசியதால் மூச்சு திணறல் ஏற்பட்டு அனைவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். ஆனால் சிறிது நேரத்தில் குழந்தைகள் இருவரும் உயிரிழந்த நிலையில் பெற்றோர்கள் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக குன்றத்தூர் போலீசார் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து அந்த தனியார் நிறுவனத்திற்கு சட்ட ரீதியாக சீல் வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
காலத்திற்கு ஏற்ப உகந்த வயதினருக்கு ஏற்ற திரைப்படங்களை பரிந்துரைக்க புதிய சான்றளிப்பு முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. திரைப்படங்களில் குழந்தைகளை பயமுறுத்தும் வன்முறை காட்சிகள், நெருக்கமான அல்லது கிளர்ச்சியூட்டும் காட்சிகள், அடிமைப்படுத்தும் பழக்கங்கள், விபரீதமான நடத்தைகள் போன்ற அம்சங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தால் U A seven plus, U A thirteen plus, U A sixteen plus என சான்றளிக்கப்படும். U A seven plus, U A thirteen plus, U A sixteen plus என பரிந்துரைக்கப்படும் திரைப்படங்களின் தன்மையை கருத்தில் கொண்டு பரிந்துரைக்கப்பட்ட வயதிற்கும் குறைவான வயதுடைய குழந்தைகள் அந்த திரைப்படத்தை பார்க்க அனுமதிப்பதா வேண்டாமா என்பதை பெற்றோர்கள் முடிவு செய்ய வேண்டுமெனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். எந்தவொரு திரைப்படத்தின் சான்றிதழ் விவரங்களை அறிய பெற்றோர்கள் C B C F India dot G O V dot in என்ற இணையதளத்தை பார்வையிடவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். சென்னை ராமாபுரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை மையத்தை மாநில மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தொடங்கி வைத்தார். இன்று தொடங்கி வைக்கப்பட்ட இந்த அறுவை சிகிச்சை மையத்தின் மூலம் புற்றுநோய், நுரையீரல் தொடர்பான நோய்கள் உள்ளிட்ட நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு வகையான அறுவை சிகிச்சைகள் செய்யப்படும் என மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் பிருத்வி மோகன்தாஸ் தெரிவித்தார். இந்த அறுவை சிகிச்சையின் போது பாதிக்கப்பட்ட உறுப்புகளை சுற்றியுள்ள திசுக்களை சேதப்படுத்தாமல் மிக துல்லியமாக சிக்கலான அறுவை சிகிச்சைகளையும் செய்ய முடியும் என மருத்துவ குழுவினர் தெரிவித்தனர்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே ஏத்தாப்பூர் ரயில் நிலையத்தில் ரயில் விபத்து ஏற்பட்டால் பயணிகளை மீட்பது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. ஏத்தாப்பூர் ரயில் நிலையத்தில் பயணிகள் ரயில் கவிழ்ந்ததைப் போன்ற காட்சி அமைப்பு உருவாக்கப்பட்டது. இதுகுறித்து ரயில்வே துறை உயர் அதிகாரிகள் வாயிலாக ரயில்வே பாதுகாப்பு படை, தீயணைப்புத்துறை, மீட்புக் குழுவினர் மற்றும் மருத்துவக் குழுவினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. ரயில் நிலையத்திற்கு விரைந்து வந்த மீட்புக் குழுவினர், மருத்துவக் குழுவினர் இடிபாடுகளில் சிக்கிய பயணிகளை மீட்டு முதலுதவி சிகிச்சை அளித்து அவசர சிகிச்சை வாகனங்களில் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த காட்சிகள் அங்கு கூடியிருந்த பொதுமக்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஒத்திகை நிகழ்ச்சியை தத்ரூபமாக உருவாக்கிய ரயில்வே பாதுகாப்பு படையினர் மற்றும் மருத்துவக் குழுவினர், தீயணைப்பு படையினர் மற்றும் மீட்புக் குழுவினருக்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்தனர். ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் அனைத்து ஆலயங்களிலும், குறிப்பாக சிவாலயங்களில் அன்னாபிஷேகம் நடைபெறுவது வழக்கமாக உள்ளது. அந்த வகையில் திருப்பரங்குன்றம் மலைக்கு பின்புறம் அமைந்துள்ள அருள்மிகு பால்சுனை கண்ட சிவபெருமான் திருக்கோவிலில் ஐப்பசி பௌர்ணமி சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. முன்னதாக பஞ்சலிங்கம் முன்பு புனித நீர்க்குடங்கள் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ச்சியாக நூற்றி எட்டு மூலிகைகள் கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக லிங்கத்திற்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. ஐப்பசி பௌர்ணமி சிறப்பு பூஜையில் மதுரையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே பிரான்மலையில் அமைந்துள்ள அருள்மிகு குயிலமுதநாயகி உடனுறை கொடுங்குன்ற நாதசுவாமி ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகையான வாசனை திரவியங்களின் மூலம் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு சாதத்தினால் அன்னக்காப்பு செய்யப்பட்டது. தொடர்ந்து காய்கறிகள், பழங்களைக் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அத்தோடு சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ள மற்ற சிவன் தலங்களான திருக்கொடுங்குன்றநாதர் கோவில், முறையூர் மீனாட்சி சொக்கநாதர் கோவில், எஸ் வி மங்கலம் ருத்ரகோடீஸ்வரர் கோவில், சிவபுரிப்பட்டி தர்மசம்வர்த்தினி உடனுரை சுயம் பிரகாச ஈஸ்வரர் கோவில்களிலும் அன்னாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தை அடுத்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைந்துள்ள பிரகதீஸ்வரர் கோவிலில் நாற்பதாவது அன்னாபிஷேக விழா மிகச்சிறப்பாக நடைபெற்றது. விழாவினை முன்னிட்டு ஆசியாவிலேயே மிகப்பெரிய லிங்கமாக கருதப்படும் பிரகதீஸ்வர சுவாமிக்கு நூறு மூட்டைகள் அரிசியால் சாதம் தயார் செய்யப்பட்டு லிங்கத்தின் மீது சாற்றப்பட்டது. தொடர்ந்து காய்கறிகள், பழங்கள், பலகாரங்கள் கொண்டு சிவலிங்கத்தின் மீது அலங்காரம் செய்யப்பட்ட பிறகு பிரகதீஸ்வரர் பக்தர்களுக்கு சிறப்பு தரிசனம் அளித்தார். விழாவில் பல்வேறு மாநிலங்கள், மாவட்டங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.